여기 있나, 여기 있나, 여기 있나, 여기 있 이야! 이야! 나여 आपलो प्राप्तले बणिंगो ಎಲ್ಲಾರ್ಕಾಂ ಸೇತಲ ಅರ್ಚನ ಬಕ್ತ ಮಹಾಜನನಾಂ ಸರ್ವಾಭಿಷ್ಟ ಸುತ್ತಂ ಲೋಕ ಕ್ಷೇಮ ವಿಹುಕ್ತಂ ತದಮಸ್ಯ ಮಂಗಲಾಪ್ತ ತಂ ಸರ್ವಾಭಿಷ್ಟ ಸರ್ವ ಕಾರ್ಯ ಜಯಮಂಗಲ ಪ್ರಾಪ್ತ ತಂ ಕುಮಾರೀನಾಂ ಕುಮಾರಾಣಾ ವಿವಾಹ ಪ್ರಾಪ್ತ ತ ಪ್ರದೇ বন্দನ ದೋಷ ನಿವರ್ತ ತ ನಮಸ್ತೆ ಮಂಗಲಾಪ್ತ ತಂ ಸರ್ವಾಭಿಷ್ಟ ಸುತ್ತಂ ಸರ್ವ ಕಾರ್ಯ ಜಯಮಂಗಲ ಪ್ರಾಪ್ತ ತಂ ಸರ್ವಾಭಿಷ್ಟ ಸುತ್ತಂ ಶಿ பக்சிராஜன் கல்கருடன் வைணத மத்த ஊருல மரத்துல தங்கத்தில வெள்ளவாகன் இந்த கல்யாண வாகனம் வருகத்தில் ரெண்டு முறை சுவாமி புறப்பாடு மார்கழி பன்முனிலன் தாயாரில் பெருமாறு சேர்த்து வச்சதுனால கல்யாணம் உங்க குழந்தைக்க பதவி உயர்வுகள் வியாபார அபிவிருஷன் தோஷம் கால சர்ப்ப தோஷம் பக்ஷி தோஷம் ராகு கேது தோஷங்கள் பொறுத்து பின்னர் குருவாரத்தில் ரொம்ப சேஷம் யாழக்கிழமை தான் முக்கியம் இங்க தாயாரின் பெருமாள் சேர்த்து வச்சதுனால

வாழ்க்கை நாள் எல்லாம் உற்சவமூர்த்தி அங்க இருக்கிறதுனால பார்க்க முடியாது உற்சவமூர்த்தி இப்ப நவராத்திரி மண்டபத்தில் நூத்தி காலி மண்டபத்தில் இருக்கிறதுனால அங்க தரிசனம் பண்றதுனால இங்க பாதம் பார்க்கலாம் இந்த நாலு சனி கிழமை ரொம்ப விசேஷம் புஷ்பத்தினால அலங்காரம் பண்ணும் பொழுது மனசுல உள்ள கஷ்டங்கள் எல்லாம் போறது தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியா அதனால புஷ்பங்கி தரிசனம் ரொம்ப விசேஷம் கல்கருடன் மார்கழி பங்குடி சுவாமி புறப்பாடு அண்ணகூட உற்சவங்கள் யார் சனிக்கிழமையில நடக்கிறது ரொம்ப விசேஷம் புரட்டாசி நாலு சனிக்கிழமை தரிசனம் பண்றதுனால வீட்டுல அண்ண தோஷமே இருக்காது எப்போதும் அண்ணம் புல்லா கிடைச்சுட்டே இருக்கும் ரொம்ப விசேஷம் கல்யாண கோலத்துக்கு காரணம் கருட பகவான் மூலவருக்கு புஷ்பங்கி அலங்காரத்தை நீங்க சேமிக்க முடியாது அதனால இந்த அன்னபூர் சேர்க்கிற கர்ப்பருஷாய விமனேஸ்வர பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதியா கோவிந்தா